கொக்கரக்கொக்கோ கொக்கரக்கொக்கோ கூற சேவல்.
ஏ கொக்கர கொக்கர கொக்கு ஊர சேவலுக்கு கொக்கர கொக்கோ.
ஐயோ ஐயோ, எனக்கு வைக்க வைக்க மாதிரி.
இந்த சேவ கூவும் நேரம்
நான்
கழுத்துல ஏறணும் தாலி, அடுத்தது கப்புளிங்கி சோழி, மலையிட்ட கணவனை ரெண்டு மூலம் புடிச்சுக்கிட்டு ஊருக்கு போக மாட்டேன்.
எதுக்கு
சேவ கூவும் நேரம்.
நான் பாப்புனா நீ பாப்புனா?
இல்லண்ணே, ஒரு மூடு வந்துருச்சுனே.
ராத்திரிகள் பூத்திருக்கும் தாமரைதான்.
ராக்கோழி ரெண்டு முழிச்சிருக்கு, ரெண்டு தூங்காம தவிச்சிருக்கு. உள்ளாடினா இருக்கா குடிக்க நடுசாம வேலை வாடகை அடிக்க.
ஆஹா. மாசி மாசம் மாலான பொண்ணு
மாமே உனக்கு
ஓ
நாளை
ஐயா.
என்னையா பண்ற?
மாயா மச்சந்தா மச்சம்பா
அடச்சி
ஓய
ஆசை நூலாச்சு வாங்க, அழகு வந்தாச்சு போங்க, எடுத்து எடுக்க கொடுக்க கொடுக்க போவோம்.
நிறுத்துங்களா உங்க தலையில பேனு வைக்க. இவன் ஒரு பக்கம் பாக்குறேன், இவன் ஒரு பக்கம் பாக்குறேன்.
அண்ணே, ஒரு ஹாஃப் டே லீவு கொடுப்பியா அண்ணே?
ஏன் மண்டி ஓட்டு இது உனக்கு
ரொமான்ஸ் ரொமான்ஸ். என்ன பண்ண போறாரு?
மண்டி ஓட்டு நீர் இருக்கான்னு நிலத்துல பார்ப்பேன்.
ஓ
எத்தனையே அழகு தேவதையை பார்த்துருக்கேன்.
ஆஹா,
உங்களை நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன்.
எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களை பிடிச்சிருக்கு. உங்க புருஷன் எங்க இருக்கேன்?
என்ன இல்லையே, நல்ல வேளை நான் பயந்துட்டு எதுவுமே இல்லையா.
உங்க புருஷன் எங்க இருக்கேன்ட்டு ஒரு வாரத்துக்கு உங்களை என்ன
ஏன் ஒரு வாரத்துக்கு பண்றீங்க? ஒரே அடியா கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த வேண்டியதானே?
கல்யாணம் பண்ண முடியாது.
ஏங்க
நீ லோன் வாங்கி வச்சிருப்ப, அவன் பூரா என்கிட்ட வருவேன்.
ஏன் லோன் வாங்கி வச்சிருக்கேவா?
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க கிரீம் போடுவீங்களா?
என்னது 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 என்ன சொன்னீங்க?
கிரீம் போடுவீங்களான்னு
என்ன கிரீம் போடுறீங்களா கேக்குறீங்க?
பேர் லவ்லி போடுவீங்களா?
ஐயோ, நான் எதுவுமே தேய்க்க மாட்டேங்க, ஒன்லி மேக்கப்.
உங்க சட்டியை தரீங்களா? தொடச்சு தரேன்.
என்ன என்ன அப்படியா என்கிட்ட
ஏன் இந்த பேரனவுளி எதுக்கு போடுறது?
அது கீரி பூச்சிக்கு போடா.
கீரி பூச்சிக்கா?
ஆனா சேப்பிரியா பேரை சொன்ன உடனே இந்த இளைஞர் ஊரா உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கான். பாத்தியா? அந்த அன்பு.
இதுக்கெல்லாம்
எல்லாத்தையும் அழகை பார்த்து ரசிக்கலாம், அனுபவிக்க கூடாது. இந்த பிள்ளைய பார்த்துட்டு போய் அவரை என்ன செய்ய தெரியும்?
என்ன செய்வாங்க?
அந்த மாதிரி
என்னன்னு சொல்ல மாட்டீங்களா?
கையில மூடிக்கிறாங்க.
எதுக்கு மூடிட்டு என்ன பண்ணுவாங்க?
மூடிக்கிட்டு உள்ளாச்சு தாயம் போட ஒரு தாயம் ரெண்டு தாயம், அப்புறம் வெட்டி இருப்பேன் ஒரு அம்மிடா
வாடா ஒரு சோக்கர்ரா,
ஆசுன்னு போகிறான்.
வாடா ஒரு கிங்கு வாடா.
அருமடா, சூப்பர் பிள்ளை.
ஐயோ, நீங்க சொல்ல சொல்ல எனக்கு வெக்க வெக்கமா வருது.
வெக்கமா அந்த பாடைய கால்றியா.
அப்ப கீழே யாரு மூட்டு?
ஆனால் நாங்க எதுக்குமே ஆசைப்பட மாட்டோம்.
ஏன்
ஏன்னா எல்லாமே ஒரு ரெட்டை தோசை இருக்குல்ல,
எட்ட தோசையா?
அந்த தோசையில முட்டையை உடச்சு வந்து அப்படியே பிரிச்சு போயிடும்.
முட்டை தோசை நீங்க போறீங்களா?
ஆம்பல் போடாண்டோ.
என்னையா சொல்ற, புரிய மாட்டேங்குதியா?
டேய், அது யாரா? நான் இங்க இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், இங்க ஒருத்தர் நீர்மலை அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம ஆளுதாங்க.
இப்ப பாரு இந்த கூட்டத்தை என்ன பண்ற மட்டும் பாருங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
சோலையில தோட்டம் இல்ல நாம் புறம் தன்னாடி,
சொலையில தோட்டம் இல்ல நான் பிறந்த நாடி,
சொல்லும்படி ஏதும் இல்ல கரடு பூஞ்ச காடு. தந்தன தந்தன தந்தானா வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேனா.
நாட நாட நாடா நாட நாட நாடா. கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என யார் வெல்லுவார்?
நீ மட்டும் அடி மயிறு மேல சத்தமே வரலையாடா. நீ மட்டும் அடிக்க ப்ரோ.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
இப்ப அடிங்க அடிங்க.
அண்ணே அடிங்க. அண்ணே கனவிதுதான் நிஜமிதுதான். போடுறா
ஏய், இதுல வாசியா?
பாத்தியா உன் சண்டை மலத்துல அடிக்கிறான் பாரு. அவன் மேலத்துல அடிக்காம உன் மேலத்துல அடிக்காம அவன் உன்னைய சொல்றேன்,
என்ன பண்ணியா? என்ன சொன்னியா?
ஒரு நாளைக்கு உன்னை அப்படி அடிக்கணும் வச்சுறேன்.
இங்க வா. என்ன சொன்ன?
ஆமாக்கா ஆமாக்கா, நேற்று உனக்கு இருக்கும் போதுக்கா உன்னை சொல்றேன்.
என்ன சொன்னியா?
சேப்பிரியா ஒரு நாளைக்காக அப்படி சொல்றேன்.
அப்படியா சொன்னா? இங்க வா.
போடுறா. கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என யார் வெல்லுவார், என யார் வெல்லுவார்? ஓ
என் கையில ஒண்ணுமே இல்லையே. ஏங்க
எங்க அத்தை மகடா,
பொறுமசாமி பொறுமை பொறுமசாமி பொறுமை.
எங்க அத்தை மக அவ இட்லி குழியில நான் என்ன செய்வேன்?
மாமா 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 இட்லி துணியில
நீ மாவு கொடுத்து நான் குத்தி எடுக்கிறேன்.
என்னையா சொல்லி தொலைடா.
அவ பணியாரத்துல நான் எச்சியை துப்பி விட்டுருவேன்.
நான் குத்தி எடுத்துருவேன்.
சட்டை விடுறாங்க
நீ சட்டை விடுறா
ப்ரோ ப்ரோ
உடங்குமோ?
போடா கொப்பத்தா.
ப்ரோ, ரெண்டு பேரும் ஏன் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
அப்ப நீ சேட்டை சொய்யி.
என்ன ஸ்டேட்டஸ் ஏ அதுக்கு அடிச்சுக்கிறதுக்கா? ஆமா.
ஏய் நீ விடுறா.
நீ குச்சி
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமை.
விடுறா.
நீ விடுறா.
அண்ணே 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 அண்ணே
அக்கா உன் சின்னல் விளக்க துறக்கா.
அண்ணே அண்ணே ப்ளீஸ், ரெண்டு பேரும் விடுங்க.
ஏன் ரெண்டு பேரும் விடுவா? ஐயா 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 ரெண்டு பேரும்
அருள் எந்திரிச்சு நீ வீட்டுக்கு போடா. அவன் சும்மா ஆக்ஷன் பண்ற, நீ விழுந்துட்டு அடிக்கிற. யாரு வத்த இல்லையா? நல்லா இருக்கணும்.
எப்படி போடு?
ஏன்டா மொட்டு முண்டை நீ அடிக்கிற சத்தமே இல்லையாடா?
குச்சியா பொழந்துருக்கான்.
இத எங்க போய் அடிச்ச? இதுல அடிச்சதுனால இல்ல, இது வேற எங்கேயோ போய் அடிச்சிருக்க.
இந்த கட்டையை கொடுத்த ஆளு உள்ளவா? இவன் அகராதி பையமையும் உடச்சு போடுவேன்.
இந்த கட்டையும் உடப்பேன், உன் கொட்டையும் உடப்பேன்டா.
என்ன சொன்னாரு?
அவர் என்ன தெரியுமா சொல்றாரு?
என்ன சொன்னாரு?
அந்த குட்டையை சொன்னேன்.
என்னையவா சொன்னாரு?
ஆமா மேடம்,
என்னையவா சொன்னாரு?
குட்டையை கொண்டு வந்து
ஏய் இந்தாடா, என்ன சொன்னீங்க? வா.
அவன் குட்டையை கொண்டு வந்து உங்க இதெல்லாம் அடை வைக்கலாம்னு சொல்றேன்.
அந்த கட்டையில குச்சி உடப்பேன்.
அதுல எப்படி போய் அட வைக்க முடியும்? அதுல எப்படி அட வைக்க முடியும்?
நீங்க உள்ள வாரீங்களா?
இல்ல பரவாயில்ல, இருக்கிற உள்ள வர முடியும். போ, நீ வந்து அடிப்ப போ.
ஆனா அவன் உடம்புக்கு உன்னை மாதிரி பொம்பளைய கண்ட விடமாட்டேன் செய்யும்.
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு குத்துனாரு.
பக்கத்துல பாம்பு.
என்னவா இருக்கும்?
நாடகத்தை கெடுத்தே விட்டாங்க ரெண்டு ஈன பையன் வாங்கிக்கலாம். ஏண்டா அது நாடகமா புட்டு படமா? அப்புறம் ஜெயாண்டி ஜெயாண்டி ஜெயாண்டி
ஆண்டியாவா?
நீங்க உள்ள போங்க, நீங்க உள்ள வாங்க, இல்லைன்னா உங்களை சென்னையாக்கிடுவாங்க.
என்ன சிலையாக்கிடுவானா? என்ன சிலையாக்கிடுவான்?
தூத்துக்குடி கொத்தனார் சொல்றான், தூத்துக்குடி கொத்தனாரா அவர் மட்டக்கமா வச்சோம் உங்களை கொத்தனார் சொல்றான்.
வாய்ப்புல வாய்ப்புல இது கூத்திட்டாலும்
தண்ணில பாம்பு. ஓ அசுரா.
ஏ நீ பேசுறது எனக்கு புரிய மாட்டேங்குதியா?
எது இதுதான் நகைச்சுவை. நீங்க பேசினா, பெண்கள் பேசினால் ஆண்கள் முகம் சுளிக்க மாட்டார்கள். ஆனா நான் பேசுவது எல்லாத்துக்குமே தெரியும். கப்ளிங்னா என்ன தெரியும் உங்களுக்கு?
அப்படின்னா என்ன?
ஜெயா, ஒன்கு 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 இது தெரியுதா?
வரல வரல வரல. என்ன தெரியுதா?
கப்ளிங் தெரியுதோ?
கப்ளிங்னா என்ன?
மணியண்ணே, இந்த கப்ளிங்னா எப்படிண்ணே இருக்க? மணியண்ணே, அந்த கப்ளிங்னா எப்படிண்ணே இருக்க? எனக்கு தெரியல, சொல்லி கொடுண்ணே. சொல்லுண்ணே சொல்லுண்ணே அண்ணே, அண்ணே சொல்லுண்ணே, எப்படிண்ணே இருக்க?
கப்ளிங்னா என்ன?
கப்ளிங் என்றால்
என்ன நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்க விட மாட்டேங்கிறாங்க. மாமா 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 நீங்களே சொல்லுங்க மாமா.
பொழந்துருவேன் பொழந்து.
அளவு வட்ட உள்ளே கெடுக்க பாக்குறேன் ஜெயா.
அண்ணே, இது எப்படிண்ணே இருக்க சொல்ல, ஜீவ சமாதி ஆயிரண்ணே.
ஐயோ, யாராவது ஒரு ஆளு சொல்லுங்களேன்.
கொத்துமா.
மருதமணியனே, மருதமணியனே, அதை காமினே,
கப்ளிங்னா என்னன்னு சொல்லுங்க.
கப்ளிங்.
கப்ளிய காமினே.
அவரு மாமா நீங்க என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவர் யாரும் சொல்ல விடுங்க மாமா.
ஏ பிரியா, அதை காமிக்க சொல்லு.
கப்ளிங்னா என்ன?
அண்ணே, இந்த ஓசு ஓசு எப்படிண்ணே இருக்கு?
ஏன் ஒரு டவுசரை கலட்டுறாரு?
பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கிறாரா?
தலைவா எங்க இருந்த தலைவா?
கொட்டாம்பட்டி மண்ணை எடுத்து
அது கொட்டாம்பட்டியா?
கொடகநாடு தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை.
ஆஹா,
ஏய் திருப்பயமா மீனா மாறிய வயித்த புசுன்னு வச்சு நெல்லுந்தா.
எதுக்கு என் மொட்டையா பிடிச்சு நிட்டுற?
ஏய் மொத அப்படி நடு ஆளை இழுச்சு வைங்க ஆண்டி. மீனா மாறி நெல்லு கொட்டால மரத்தை நிக்கிற மாதிரி. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை. மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டு கண்ணன் செஞ்ச மண்ணு அது தேனூரு.
ஓ
வாயழக செஞ்சது வைகையாத்து மண்ணுங்க, கண்ணழகு செஞ்சது கண்ணாபுரம் மண்ணுங்க,
அண்ணங்கே
உதழகு செஞ்சது உரத்த நாட்டு மண்ணுங்க, காலழகு செஞ்சது கண்டவனூர் மண்ணுங்க.
நிலாவில் மண்ணெடுத்து நெத்தி செஞ்சேன் பொண்ணுக்கு, நிலாவில் மண்ணெடுத்து நெத்தி செஞ்சேன் சிரிப்பழகிக்கு, ஏன் பாசிங்காபுரம் மண்ணெடுத்து உயிர் தந்தேன் இந்த பொண்ணுக்கு. ஓடு தந்தானே தந்தானே தந்தான கையிலே ஓடு தந்தானே.
தந்தானே தந்தானே குயிலே, தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
எனக்குத்தான் அந்த பொண்ணு, நீ வந்து படம் பார்க்கிறவன். ஆனா நீ திரைய கிழிச்சிருவ போலே ப்ரோ.
நல்லா படமா ஓட்டுங்க.
கல்லு மண்டை உடை, கல்லு மண்டை உடை கொண்டே ஒரே உன்னை உள்ள சரியா?
நீ என் மண்டைய வர, நீ என் மண்டைய வர, நானு நீ என் மண்டைய வர நானு.
என்ன சொல்றாப்ல?
சரியா.
அது மட்டும் புரியுது, அதுக்கு அடுத்து புரிய மாட்டேங்குது. என்ன சொல்றியா?
அண்டே சொன்ன
கொண்டே சொன்னியா?
அப்படியே சரியா.
என்னையா சொல்றியா?
நீ திருந்த மாட்ட மயிறு மயில ஒண்ணுமே தெரியாம நக்கலுக்கு வந்த.
ஏன் இப்படி சொன்னா எனக்கு என்ன புரியும்?
எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்றதுக்கு நான் புதிய டிவியில வயல் வாழ்மா நடத்துறேன்.
ப்ளீஸ் தெரியாத சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? சொல்லுங்க.
உன் சிரிப்புலதான் முத்துகிற சத்தம் கேட்குதடி, உன் நடைய பார்த்தா அங்க தர கூட கேட்குதடி.
ஓ சிரிப்புலதான் சத்தம் கேட்குது, என்னை பார்த்தா தங்கத்தெரு ஓடு கேட்குதடி. மணியனே அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே வந்தது? வண்டி போட்டு
அந்த முண்டாசி சலக்காரி முன்கோபியா கண்பட்ட கட்ட சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மாத்தா போய் சுந்தரி வளர்த்தி மயிலாட வந்தாளாம்.
தன பார்த்து அசந்து போய் நின்னாளா. பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
பொறுமசாமி.
ஒன் உடம்புக்கு இவ்வளவு கோபம் ஆகாத அங்கிள். அதுல ஓனான் குசுனாலும் செத்து போயிடும். போடா முகரையும் பெரிய சான்ஸ்னா 12 பேரை பெல்ட் மேட்ச்ல ஜெயிச்சு வின் பண்ணிடுவார்.
ஓனாண்டி என்னமோ சொன்னீங்களே.
ஓனே ரெண்டு ஓனே கருவ மரத்துல மேல ஏறி இருக்கும்ல, அதுக்கு பிறந்தவன்
அதுக்கு பிறந்தது தானே அது.
நீ போயிடாத.
ஏன்?
என்னாத்த சொல்வேனுங்க உங்க படுமாங்கா உருதுங்க, படுமாங்கா உரட்டுங்கோ தைசாதோ ரெடி
அது சொன்னாட்டு சொல்லிருங்கோ, பட்டுமாத ஊதுங்கோ, பட்டுமாத ஊதட்டுங்கோ, கைசாதோ பண்ணுங்கோ.
ஆடி 3ஆம் தேதி வர்றேன்.
ஆடி 3ஆம் தேதி.
பங்குனி கொடித்தலை ஓட்டுக்க அது வரைக்கும் வேலை செய்யாது. இப்பதான் மருந்து தெளிச்சிருக்காங்க. இன்னும் எப்படி 3 மாதம் ஆனாத பங்குனி சித்திரை வை, ஐயோ 5 மாதம் ஆகுது. 5 மாதம் வேலையெல்லாம் இவங்களை எடுத்து ஓட்டிடுவாங்க வண்டியை.
ஏய் அப்படி சொல்லாத.
நீங்க தகத்தி தள்ளிடுவீங்களா?
என்ன தரீங்களா?
நீங்க யூரின் போறதுக்கு டேப்லெட் தானே சாப்பிடுறீங்க அங்கிள்.
யூரின் போறதுக்கு டேப்லெட் இல்லாம கொடுக்குறாங்க. ஏன் உங்களுக்கு சும்மா போனா வராதா?
யூரின் போறதுக்கு அவ்வளோ எடுத்து விடுதா.
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
செய்வனை திருந்த செய்.
நல்ல வேளை போர் போடுற பந்தை தடுத்தேன்.
தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணீரில, தாமர புதிருக்கு மாமா தாவணி வாங்கி வாங்க.
ஏதன்னாரே தமறு புள்ள தள்ளாடு தண்ணீரே இருக்கு உள்ள தாவாணி வாங்கி வாரே.
தேரோடும்
Oh my God, oh my God, oh my God,
அது ஊமை காடுல
உன் வீட்டுக்குள்ள நான் வர்றேன்.
oh my God.
Oh my God உங்க உன் வீட்டுக்குள்ள நான் வர்றேனா? நீ யாரும் வந்தா வந்து சொல்றேன் அவங்க.
இந்த உன்னை உச்சரிக்கிறேன்.
நீ பொத்த
அது எங்க அண்ணன் வேணும்.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான்.
அழகான பிள்ளை இருக்குது மச்சான், அப்புறம் என்ன சோழி மச்சான். நேரம் வந்தாச்சு, நல்ல யோகம் வந்தாச்சு. நீ எதையோ நீ எதையோ நீ எதையோ.
வீர வந்தாச்சு, நல்ல யோக வந்தாச்சு. எதியோ ஓதியோ எதியோ ஓதியோ. உரி உரி உரி
என்ன செய்யறீங்க மிஸ்டர் மஞ்சக்காமல?
மாடு தவவலை என்றால் எங்க தாத்தா அப்படித்தான் செய்வான். உரி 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 அப்படியே மடக்கு தவிர மாட்டேங்க.
அப்படி சொன்னா மாடு தவாது, கீழே இருக்க தூக்கு சப்பி விடுங்க.
என்னது?
எதை தப்ப சொன்னா?
முகலை பாரு, ஏன் அதுக்கு போறாரு?
ஐயா
இந்த அனிமல்ஸ் தப்பு தப்பா பேசுது.
கண்ணங்கரத்தகிலி கட்டழகு தொட்டகிலி அண்ணனடை போட்டாலடி அடிமுத்தம்மா என்ன விலை கேட்டாலடி.
ஒரு கண்ணன் கருத்த கிளி. ஏய் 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 ஏய்.
அவன் என்ன தெரியுமா செய்யறேன்?
என்ன செய்யறியா?
கலவையை போட்டும் வெஸ்டர்ன் பாத்ரூம் அடைக்க பாக்குறேன்.
அதை பொத்து பொத்துன்னு சொல்றியா?
அப்படி அடைக்கும் போது அந்த புடிச்சு புடிச்சு தண்ணி அடிச்சு விட்டுருவேன் மேல.
எது வந்து எடுத்து அடிச்சு விடணும்?
ஐயோ பொண்ணு
அம்மாடி
ஆத்தாடி
ஐயோடி
பொண்ணுக்கு தங்க மனசு, பொங்குது சின்ன வயசு, கண்ணுக்கு 100 வயசு, இவ சொல்லுக்கு 4 வயசு. அம்மாடி
பொண்ணுக்கு தங்க மனசு பொங்குது இந்த வயசு.
பொங்குது சின்ன வயசு.
குஞ்சாணி
ரெண்டு நாளா
ஐயோ ஐயோ முடிச்சிரு.
அம்மாடி பொண்ணுக்கு தொங்கு மனசு.
இந்த காளி பையன் மயனை அடிச்சு விரட்டி விடுங்கடா மயிறு.
ஏன் பொண்ணுக்கு தங்க மனசுக்கு போது தொங்கு மனசா பாடக்கூடாதா?
இவங்க ரெண்டு துண்டு போடுங்க. பப்புனா எடுத்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்து இதே கிராமத்துக்கு வீரவண்டிய கட்டபொம்மன் நாடகத்துக்கு கம்பளத்துக்கு வந்தவர் தான் எங்கள் அண்ணன் மருதங்குடி. பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும் உங்க அப்பாவை. அன்னைக்கு கரம்பே சின்னசாமி கந்தசாமி கட்டபொம்மன் நாடகத்திலே நடித்தால் அங்கே நகைச்சுவை நடிகர் யாருன்னா மருதங்குடி MC அழகு. அழகு அவருடைய மகன்தான் எங்கள் அண்ணன். இங்க வாரு, நான் முக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கேன், அவன் முச்சந்தில் லைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ திருந்த மாட்ட மிஸ்டர் எத்த பல்லு முண்டை. நன்றி சொல்றான் பேப்பையமேனே.
ஏய் காதுல சிரிக்காத மேன்.
நீங்க சொல்லுங்கம்மா ஊராட்சி மன்ற தலைவி.
ரண்டக்க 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 ரண்டக்க.
மொகரம்
அவன் அந்த மாதிரி சொல்லல.
நீ வாய முத இப்படி வைக்காத.
எதான்
ஏன் இதை என்ன சொன்ன?
ஓ ஏ
உங்களுக்காவது யாருக்காவது புரியுதா என்னவா இருக்கும்? எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாக நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாக
ஒரு பொம்பளை பிள்ளை எவ்வளவு தைரியமா வீர தமிழச்சி பேசுறா. நீ பேசுன
நான் பேச முடியாது. எனக்கு வெள்ளை துண்டை போட்டுருக்காங்க. எனக்கு பிடிக்காத துண்டு இந்த துண்டு.
சரி, இந்த துண்டை வச்சுக்கோங்க.
இது வெள்ளை துண்டு தானே?
இல்ல இது டிசைன் வேற.
என்ன வெள்ளை துண்டு பிடிக்காது?
கெட்டிக்கிட்டு குளிச்சா பூரா வெளியே தெரியுதுடா.
என்ன தெரியுது?
Nice, very danger bro. எல்லாம் தெரியுதுன்னா பாத்ரூம் தாம்ப போட வேண்டியதானே.
அப்போ உன் தம்பியை விட்டு விடு.
ஆமா, நான் ஒரு ஐடியா சொல்லவா? பேசாம கயிறை கட்டி இழுத்து புடிச்சுக்கிட்டு உட்காந்து.
ஆஹா, அப்படி இழுத்து பிடிச்சினா வந்து பயலுக டோல் கட்டில் தூக்கி விட்டுருவாங்க.
அப்புறம் எப்படி கழுவு வர?
என்ன டோல்கேட்டு கம்பி அம்புட்டு பெருசாவா இருக்க?
தம்பி நீங்க வாவே, ரெண்டு அறை வர்றேன் உடனே சந்தேகத்துக்கு பிறந்த மயிர் மேனே.
தம்பி டோல்கேட் கம்பி இங்க இருந்து அங்க போக பாத்துக்க, வண்டியவே மறைக்கும்.
அண்ணே
என்னடா என்னடா 50 ரூபா துண்டுக்கு நன்றி சொல்லுங்க நன்றி சொல்லுங்கன்னே சொல்றேன்.
நன்றி சொல்லுங்க ப்ரோ.
நான் அதை போய் மோதிரமான போட்டிருக்காங்க இல்ல என்னடா போட்டிருக்காங்க?
கேட்கணும். ஏன் என்ன ஏனே
இப்படி கிழிச்சா கிழிஞ்சுவாங்க. என்ன நன்றி சொல்லுங்க.
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி.
பொறுமை சாமி, பொறுமை பொறுமை பொறுமை. கொடுங்க பொன்னாட அணிந்தவருக்கு கௌரவப்படுத்தி.
நீ ஏன் கொஞ்சம் தொண்டையை தடவிறியா?
ஏன் எனக்கு என்ன கிறகமா?
அவன் சொன்னது வேற மேடம். தொண்டைன்னு சொன்னவேன் உங்களை சொல்றேன், உங்களை சொல்றேன்.
வேற என்ன சொன்னா? அப்படியே சொல்லு. என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
சொன்னவங்கள போய் கேளு.
ஆண்டி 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 ஆண்டி, அவன் அவனை மாதிரியே ஒரு வாரிசை உங்கள்கிட்ட இருந்து எடுக்கலாம் போறான்.
ஆண்டியா நான் செத்துருவேன்.
அந்த வாரிசு எப்படி தெரியுமா இருக்கும்?
என்னை கொல்ல பாக்குறீ ரெண்டு பேரும் சேர்ந்து.
எதுக்கு என்னை மாதிரி?
உன்னை மாதிரி நான் புள்ள வைக்கணுமா? உன்னையே சமாளிக்க முடியல, இன்னொரு புள்ளைய வர பத்தி நான் அந்த ஊர்ல சல்புட.
ஹலோ மேடம், என்னை மாதிரினா என் உருவம் மாதிரி இல்ல, என்னை மாதிரி ஆம்பளை பையன் என் தம்பிக்கு பத்து கொடுப்பீங்களா?
சிங்கமே தலைவா.
இத்தனை நாள் எங்க போனேன்னு கேட்காத. என்னடா தம்பி நீ மாசமா
ஏய் வேர்வை ப்ரோ.
வாதம் இறங்கிருச்சா?
எங்க அப்பா தான் சொன்னாரு, அப்பப்பா மல்லிகைப்பூ சண்டை வச்சு தொடரான்னு.
இந்த துண்டு யார் துண்டு?
என்ன கவட்டக்குள்ள மல்லிகைப்பூ செண்டு வாட வர?
அண்ணே மருதமணி அவர்களுக்கு இந்த பொன்னாடையை
அண்ணே மல்லிகைப்பூ செண்டு வாட அடிக்குமே போத்திக்கிறேன். அண்ணே மல்லிகைப்பூ செண்டு வாடனே. ஐயா என்ன செண்டு பாட்டுல காணா?
மறுபடியும் உங்க துண்டு மாட்டிக்கிச்சு.
நான் காட்டுவாசியா மாறிட்டேன்.
என்னையாது?
சரியா, என் உறவுகளை பூரா காலேஜுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கு போ.
ஹலோ ஹலோ, பொன்னாடவத்துக்கு நன்றி சொல்ல வேணாமா? கொஞ்சம் கூட நாலேஜ் இல்லையா? அறிவு நாலேஜ் இல்லையா?
ஏ துரை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
இல்லையே, இருந்தா எதுக்கு உன் கூட சேவை?
ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் சவுண்ட் ஏற்றி வைங்க, நன்றி சொல்ல போறேன்.
இல்லை, நன்றி சொல்ல போறியா இல்லை சூப்பர் சிங்கர்ல பாட போறியா?
சூப்பர் சிங்கர் நான் போறேன், நீ
அந்த அங்கிள் என்ன தெரியுமா சொல்றாரு? உங்களை சூம்ப சொல்றாரு.
ஊவா
உங்களை ஆட்டு நெஞ்செலும்பு எடுத்துக்கிட்டு
<laughs> Coming coming coming. நீ நெஞ்செலும்ப தூங்குறியா இல்ல?
அப்படியே வச்சு வாட்டி புடுவேன் பாத்துக்க.
அவர் என்ன தெரியுமா சொன்னார்? நான் சொல்லவா?
என்ன சொன்னியா?
அவன் எழும்ப அவசரம்.
அது எலும்பாது, வாய்ப்பே இல்லை.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய பாசிங்காபுரம் என்னுடைய உறவுகளுக்கும் இந்த விழா கமிட்டியார்களுக்கும் இங்கிருந்து சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் எங்களை எல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய அன்பு ரசிக உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை உருவாக்கி கொடுத்த எனது அன்பு தம்பி
நான் என்ன ஏழை.
இவ்வளவு சொந்தம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பு மிக்க வீரர்கள். தற்சமயம் ஆடுகளத்திலே ஆடுகின்றன காலை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி காளிமுனியா கோயில் காளை. இந்த காளையை எப்படியே அடக்கிய திருவன் என்று ஒரே மனசோடு தற்சமயம் விளையாண்டு கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் குழு வீரர்கள். லாஸ்ட் பார் 2 மினிட். சொல்றா மன்ன மன்ன
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி, மாடு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு பரிசு கொடுப்பா, பரிசு கொடுப்பா, பரிசு கொடுப்பா. ஒரு குத்து விளக்கு அண்டா.
நன்றி சொல்லணும். இந்த சத்தம், இந்த பேரு, அதெல்லாம் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டேனே. நீ வாங்குற பேரு தானே எனக்கு மகிழ்ச்சி. அண்ணன் நல்லா இருந்தா தான் தம்பி நல்லா இருக்க முடியும். அதே மாதிரி ஜெயப்பிரியாம அப்படித்தான். ஒரு கைதட்டு கொடுங்க எல்லாரும்.
எனது அன்பு தம்பி எங்க பெரியப்பா மகன் என்னை இவ்வளவு தொலைக்கி நான் பேர் வாங்கினதில்லை, 20 வருஷம் நடிச்சு.
எல்லாமே.
ஆனா என்னை உலகம் பூரா தெரியப்படுத்தினது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் எங்கள் இருவரையும் இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்திய அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம். அதெல்லாம் செய்கிறேன்.